அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உங்களில் ரகசியமாக பேசுபவனும் சப்தமாக பேசுபவனும் இரவில் மறைந்திருப்பவனும் பகலில் நடப்பவனும் அல்லாஹுவை பொறுத்தவரை சமமானோரே. திருக்குர்ஆன் அர்-ரஅத் பதிமூன்றாவது அத்தியாயம் பத்தாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனிதர்களுக்கு மறைவாக நாம் பல செயல்களை செய்து மற்றவர்களுடைய கேலி பேச்சுகளிலிருந்தும் குறை கூறுவதிலிருந்தும் தற்காத்து கொள்ளலாம். அல்லாஹுவின் பார்வையை பொறுத்தவரை அனைத்தையும் சூழ்ந்தறியக்கூடியதாக இருக்கிறது. அவன் வல்லமை மிக்கவனாக இருக்கிறான். எனவே மக்களை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்து கொண்டாலும் மறைத்து கொண்டாலும் அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வந்தால்தான் தீமையான காரியங்களை விட்டு விலகுவதற்கும் நன்மையில் ஆர்வம் கொள்வதற்கும் வழி ஏற்படும். அதற்குரிய உபதேசமாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. சுருங்கச் சொன்னால் அல்லாஹ் அனைத்தையும் உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பது இவ்வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய பாடம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.